அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் எண்ணியது ஈடேற, மனதில் நினைப்பது நடக்க நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ஆலிம்கள் உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். இந்த அமலை நம்ம ஃபஜருக்கு தான் செய்யணும். அதுவும் நாளைக்கு ஜுமாவுடைய ஃபஜரில் நீங்கள் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஜுமா முடிவதற்குள்ளேயே அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை அங்கீகரித்து கொடுப்பான். அப்படிப்பட்ட ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு அமல். இப்போது அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒருவன் சுபுஹு தொழுத பின் ஒருவருடனும் பேசாமல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் யா ஹையூ யா கையூம் யா கதீமு யா ஃபர்து யா வித்ரு யா அஹது யா சமது என்று நூறு விடுத்தம் ஓதி பின்னர் சுஜூது செய்து தன் நாட்டத்தை இறைவனிடம் எடுத்துரைப்பின் அது திடனாக நிறைவேற்றி அருளப்படும். இது சோதிக்கப்பட்டதாகும். அல்ஹம்துலில்லாஹ். நாளை ஜுமாவுடைய ஃபஜரில் நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. ஏன்னா ஃபஜருடைய நாள் என்பது ரொம்ப பரக்கத்தான நாள். அதுவும் ஃபஜருடைய நேரம் என்பது ரொம்ப ரொம்ப பரக்கத்தான ஒரு நேரம். மலக்குமார்கள் நமக்கு ரிசுக்கை கொண்டு வரக்கூடிய நேரம், நமது துஆக்களை அங்கீகரித்து கொடுக்க அவர்கள் துஆ கேட்கும் நேரம். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே ஜுமாவுடைய தினத்தை பயன்படுத்தி இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆவை கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த ஒரு அமலில் மிகச்சிறந்த அத்தனை திக்ருகளுமே இருக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இருக்குது, லா ஹவுல வலா குவத்தை இருக்குது, இன்னும் அல்லாஹினுடைய சிறந்த பெயர்கள் ஏழு திருப்பெயர்கள் இதில் இடம்பெறுது. சிறந்த திக்ரும் இருக்குது, அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சமும் இருக்குது, அல்லாஹினுடைய அஸ்மால் ஹுஸ்னாவும் இதில் இருக்குது. இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நூறு முறை ஓதிட்டு சுஜூது செய்து சஜிதாவில் தலையை வச்சுட்டு நமது நாட்டங்களை அல்லாஹ்விடத்தில் சொன்னோம் அப்படின்னா அல்லாஹாலா நமக்கு அதை உறுதியாக விரைவாக நமக்கு கபூலாக்கி தர்றானா. இது சோதிக்கப்பட்ட அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது பெரிய தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, அதாவது இன்றைய தினத்தில் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற அவசரத்தில் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஃபஜருடைய நேரத்தை பயன்படுத்தி இந்த அமலை செய்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா மிக கருணையுடையவனாக இருக்கிறான். நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த அமலை நீங்கள் எல்லா நாளுமே செய்யலாம். ஜுமாவுடைய தினத்தில் செஞ்சோம் அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்பு. அவ்வளோதான். மற்ற எல்லா நாட்களையுமே செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து வழக்கமாக கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய அமல்களில் திக்ருகளில் இதையும் நீங்கள் சேர்த்து செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அமலினுடைய பரக்கத் கொண்டு ரஹ்மத் கொண்டு அல்லாஹ் நமது வாழ்க்கையை வளமாக்கி வைக்கட்டும். இன்னும் நமது அத்தனை தேவைகளையும் கபூலாக்கி நமக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை இரு உலகிலுமே நமக்கு கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.